நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவர்களால் உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், அவமானங்கள் இதனால் நீங்கள் பாதித்திருந்தால் கள்ளக்காதல் செய்யக்கூடியவர்களை மிக எளிதாக பிரிக்கக்கூடிய இந்த மாந்திரீக முறையை செய்து பார்த்து பலன் பெறலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு தெரிந்த ஆண் அல்லது பெண் பிற நபருடனான கள்ளக்காதலை ஏற்படுத்தி கொண்டு அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை பற்றி, பிரச்சனைகளை பற்றி எந்த விதமான கவலையும் கொள்ளாமல் தங்களுடைய கள்ளக்காதலை தொடர்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சலை சரி செய்யவும், அவர்கள் செய்யக்கூடிய கள்ளக்காதலை நிரந்தரமாக பிரிக்கவும் இந்த மாந்திரிக முறையை நீங்கள் செய்து பார்க்கலாம். இது அதிகபட்சமான பலனை கொடுக்கக்கூடிய முறை என்பதனால் இதை செய்யக்கூடியவர்கள் எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் நமது காணொளியில் வரக்கூடிய முறைகளை முழுமையாக செய்தால் மட்டுமே உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். எந்த இரண்டு நபர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கள்ளக்காதலை நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபர்களை பிரிக்க பேரம் எதுவும் பேசாமல் ஒரு நடுத்தர அளவிலான பூசணிக்காயை முதலில் வாங்கி கொள்ள வேண்டும். அதன் பிறகு 8 எலுமிச்சை கனிகள் வாங்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக கருவுமத்தை காய் 1, குமட்டிக்காய் 1, ஒரு பெரிய அளவிலான கற்பூரக்கட்டி 1, இதை மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும். ஆணுக்கு பெண்ணுடன் இருக்கக்கூடிய கள்ள உறவை பிரிக்க வேண்டுமென்றால் ஞாயிற்றுக்கிழமையிலும் அமாவாசையிலும் இதை செய்யலாம். ஆணுக்கு பெண்ணுடன் இருக்கக்கூடிய கள்ள உறவை பிரிக்க வேண்டுமென்றால் ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசையில் இதை செய்ய வேண்டும். பெண்ணுக்கு ஆணுடன் இருக்கக்கூடிய கள்ள உறவை பிரிக்க வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் இதை செய்யலாம். ஆணுடனான கள்ள உறவை பிரிக்க வேண்டுமென்றால் முதலில் பெண்ணின் பெயரை பூசணிக்காயின் மேல் பகுதியில் கருப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். அந்த ஆணினுடைய பெயரினை கீழ்ப்பகுதியில் கருப்பு பேனாவினால் எழுத வேண்டும். எழுதிய பிறகு நீங்கள் பெயர் எழுதி வைத்த அந்த பூசணிக்காயை சமமாக நடுவில் இரண்டாக பிளந்து பிளக்கும் பொழுது வட்ட வடிவமாக பிளக்க வேண்டும், நேராக பிளக்கக்கூடாது. வட்ட வடிவமாக பிளந்து அந்த பூசணிக்காயில் பெண் பெயர் எழுதப்பட்ட பகுதியில் கருவமத்தைக்காயை வைத்தும், ஆண் பெயர் எழுதப்பட்ட பகுதியில் குமட்டிக்காயை வைத்தும், ஆண் பகுதி எழுதப்பட்ட பகுதியில் குங்குமமும் பெண் பெயர் எழுதப்பட்ட பகுதியில் மஞ்சளும் பூச வேண்டும். இவ்வாறு பூசிய பிறகு இந்த இரண்டு பகுதி பூசணிக்காய்களையும் பெண்ணுக்கு செய்வதாக இருந்தால் மயானத்தினுடைய தென்மேற்கு பகுதியில் ஒரு அடி பள்ளம் தோண்டி இந்த பூசணிக்காய் கருவமத்தைக்காய் இரண்டையும் சேர்த்து உள்ளே வைத்து புதைத்து, புதைக்கப்பட்ட இடத்தில் வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் ஆகிய பகுதிகளில் இரண்டு எலுமிச்சை கனியை வைத்து விட வேண்டும். ஆணுக்கு செய்வதாக இருந்தால் வடகிழக்கு பகுதியில் இதேபோல் செய்துவிட்டு எலுமிச்சை கனிகளை வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கற்பூரத்தை எடுத்துச் சென்று மயானத்தில் பிணங்கள் எரிக்கக்கூடிய பகுதியில் பெண்ணினுடைய பெயரை, பெண்ணை ஆணிடமிருந்து பிரிப்பதாக இருந்தால் பெண்ணினுடைய பெயரை தலைப்பு மாற்றி எழுதிவிட்டு, அதன் பிறகு ஆணினுடைய பெயரை தலைப்பு மாற்றி எழுதி வைத்துவிட்டு, இந்த இரண்டு பெயர்கள் எழுதப்பட்ட இடத்திற்கு நடுவில் அந்த கற்பூரத்தை வைத்து எரிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்துவிட்டால் போதும், கள்ளக்காதல் செய்யக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக பிரிந்து விடுவார்கள். இதை செய்யக்கூடிய நபர்கள் இந்த முறையில் செய்த பிறகு தொடர்ந்து 5 நாட்கள் அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இதை செய்தால் பலன் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். நாம் இன்றைய காணொளியில் சொல்லியுள்ள முறை பெண்ணை ஆணிடமிருந்து பிரிப்பதற்காகவும் ஆணை பெண்ணிடமிருந்து பிரிப்பதற்காகவும் இரண்டுக்கும் சேர்த்து ஒரே காணொளியில் சொல்லியிருக்கின்றோம். சொல்லியுள்ளதில் பெண்ணுக்கான முறை தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஆணுக்கான முறை என்றால் மாற்றி செய்ய வேண்டும், அவ்வளவுதான், வேறு எந்த பிரச்சனை. சொல்லியுள்ள முறையில் ஆணுக்கு செய்வதாக இருந்தால் பெண்ணுக்கு சொல்லியுள்ள முறையை மாற்றி செய்ய வேண்டும். பூசணிக்காயில் வைக்கக்கூடிய குமட்டிக்காய் ஆணுக்காகவும் கருவமுத்தை பெண்ணுக்காகவும் எப்பொழுதும் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வைக்கக்கூடிய திசையும் அதேபோல்தான் இருக்கும். இதை செய்து பார்த்து கள்ளக்காதலர்களை பிரிக்க நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து, இந்த மாந்திரிக முறையை பயன்படுத்தி கள்ளக்காதலர்களை பிரிக்க நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பாருங்கள், பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், கள்ளக்காதலை பிரிக்க உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.